இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.
அழைத்து ஆண்டவா, பிள்ளை வரம் கேட்டேன், எனக்கு பெருங்குன்றத்தை கொடுத்துட்டீங்களே. மதலை வரம் கேட்டேன், மாங்குண்டத்தை கொடுத்தீர்கள். ஒரு குழந்தைனா மூக்கு முடியுமா பார்க்க அழகா இருந்தா தான் படக்குன்னு தூக்கி கொஞ்சம் முடியும்.
அங்கேயே கொடுத்து விடுங்கய்யா. அவன் கேட்டாரு, சும்மா கொடுங்க எல்லாத்துக்கும்.
அம்மி குழவிக்காவது பிடிக்க பிடி இருக்கும், குழந்தைக்கு அது கூட இல்லை. ஆகையினால் இறைவா உயிர் கொடுக்க வேணும் ஐயா. குழந்தைக்கு உயிரை கொடுத்தா நான் ஏத்துக்கிடுவேன், இல்லைன்னா நீங்களே முந்தானைய பார்க்கும் போது பாசத்தோடு நாமளுக்கு அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே 101 லட்சம் ஒரு கோடியாக எனக்கு வாரி வழங்கியுள்ளார்கள். ஐயா திருமலை சாமி அண்ணார்கள் குடும்பம் குலகோத்திரங்கள் எல்லாம் உற்றார் உறவினர் மனைவி மக்களோடு கொடுத்த இடம் எடுத்த இடங்களெல்லாம் கல்வி தலை தோங்கி வடக்கு வாச கோட்டையிலே ஆயிரங்கால் மண்டபத்தில் 32ஆம் தூணதில் நல்ல மணி விளக்கை தூண்டுவாரே. மணி விளக்கை பார்வதியா அவன் முந்தானைய பார்க்கும் போது குழந்தைக்கு கையும் இல்லை காலும் இல்லை, கண்ணும் மூக்கு செவியும் இல்லை, வாயும் இல்லை வயிறும் இல்லை, மூக்கும் இல்லை மொழியும் இல்லை,
ஒரு மாலை மட்டும்.
மூக்கம் இல்லை, அது முண்டம் கொண்டு பிள்ளை என்று பார்த்தா பேமுண்டமாக இருக்கிறது. மதலை என்று பார்த்தா
அப்படி கொலை குண்டமாகலாம் வருது.
ஆதி பராசக்தி பார்த்தார்.
அமையா
பிள்ளை வரம் கேட்டா ஆண்டவன் ஒரு பேமுண்டத்தை கொடுத்தாரு.
ஒரு கொலைகளை கொடுத்தாங்க.
இந்த சிறப்பான வேளையிலே பாடும் நாமலுக்கு அன்பளிப்பு செய்து ஆதரித்து தென்காசி மாவட்டம் பாம்பு சத்திரம் அருகிலே குருசாமிபுரத்திலே வாசகம் செய்து வரக்கூடிய வர்மப்பிடி வைத்தியர்.
யாரையா வாசகம் செய்யும் அவன் பெரிய வைத்தியர் அவர்கள்.
ஆனா இன்னைக்கு வர்மப்பிடி எடுக்கணுமா? ரொம்ப இருக்குங்க.
அப்படியா அந்த குறுக்கு வரைக்கும் உலகை வச்சு உருட்டணும்.
எல்லாமே நிக்காதுங்களா?
அவங்க உலக வச்சுதான் உருட்டுவாங்க, அங்க போனா தான் கேட்கும்.
அது அங்க போனா தான் கேட்போம்.
அந்த உலகை வச்சு உருட்டினா குறுக்கு
வருஷா வருஷம் நம்மளும் இந்த ஆலயத்திலே 10-20 வருஷமா பாடிக்கிட்டு இருக்கிறோம்.
உயிர்காட்டு சொல்ல வாசல்ல
அம்மா வார நேரமெல்லாம் நம்மளுக்கு பரிசுகளை அள்ளி தருவது வழக்கம். இப்பவும் நாமளுக்கு அன்பளிப்பு செய்தாக வேண்டும் என்று என்னை அருமை பெரியம்மா வர்மப்பிடி வைத்தியர் அம்மா சுடலை மாடசாமி கோபுரம் மீனாட்சி அம்மானா மீனாட்சி அம்மா தான்.
என்று ஆமா
அந்த மதுரை மீனாட்சி அம்மாலே கொண்டு வந்து நம்மளுக்கு கொடுத்தத மாதிரி
இப்ப சொக்கநாதனே மீனாட்சி அம்மன் மாதிரி
அம்மா வேல்சாமி அவர்கள் சார்பாகவும் இந்த அலங்கார பந்தல் சிங்கார வேலையிலே 1000 ரூபாய் 1000 அண்ணார்களுக்கு அப்புறமாக 1000 பேரிலே வாசகம் செய்யும் நையாண்டி மேல இசையிலே தமிழ் கலைஞர்.
ஐயா தெரியும். இப்ப பெரிய தவறு விட்டோம்.
ஆமா, தமிழ்னா ஸ்பெஷல் தமிழ் பார்த்துக்கோங்க.
இப்ப மெயின் லெவல்.
அவருக்கு சொந்த பேரு எம் செண்பகம்.
சம்பவம்.
ஆனா பட்ட பேரு சவால்னா தான் எல்லாருக்கும் தெரியும் பார்த்துக்கோங்க.
ஆமா, ஆமா, பட்டப்படாத வழக்கம்.
இந்த பாசத்தை வாரி வழங்கியுள்ளார்கள் எஸ் முத்தரசி அவர்களும் எஸ் ஜோதி பவித்ரா அவர்கள் சார்பாக பாடுநாமலுக்கு பாசத்தோடு 200 லட்சங்களை அள்ளி தந்துள்ளார்கள்.
சரி, சர்வாக சிறப்பித்துள்ளார்கள்.
அதோடு இன்னும் நிறைய பேர் பின்னால இருந்து 150 கொடுத்தாங்க.
ஆமா ஆமா, சொல்லலாம்.
பேரு சொல்லல. ஆமா, பேரு விட்டிருந்தாலும் வந்து சொல்லிருங்க.
ஆமா,
கொடுக்கலாம், கொடுத்துருங்க.
அதுவும் உண்டு. அதை நீங்க ஊருக்கு போறது வரைக்கும் வந்துகிட்டே இருக்கும்.
கொடுத்துட்டே இருக்க, நாங்க வாங்கிக்கிட்டே இருக்கோம்.
அதெல்லாம் ஐயா வாசல்ல அந்த செல்வாக்கு என்னைக்கு உண்டு.
குறையாத குறையாத என்னங்க உலகமெல்லாம் தெரியுமே. ஆமா,
இந்த அலங்கார பந்த சிங்கார மேடையிலே வில்லிசை கலைஞர்களை பாராட்டி பணம் கொடுத்து ஆதரித்த சீமான்கள் எல்லாம் அவர்களுடைய வழிவழி வம்சங்கள் உற்றார் உறவினர்களோடு வாழ வேணும், அவர்கள் வளர வளர வேணும், வம்சம் என்றென்றைக்கும்
மேடையில சீமான்கள் பூமான்கள் ஆமோ
உயர வேணும்.
அவர்கள் எந்த முகம் போனாலும் தங்க முகமாக வேணும். நோயற்ற வாழ்வோடு ஆளையாக வளர வேணும். ஓடி வந்து ஆண்டவா பகவானே, இந்த அநியாயத்தை பாரும் ஐயா. பிள்ளை வரம் கேட்டதற்கு மதலை வரம் கேட்டதற்கு மாமுண்டத்தை கொடுக்கலாமா? குழந்தை வரம் கல்ல கொடுக்கலாமா? செய்து ஆதரித்த சீமான்கள் எல்லாம் இதுவரைக்கும் எங்களுக்கு பணம் கொடுத்து பாராட்டி ஆதரித்தவர்கள் எல்லாம் அவர்கள் சென்ற நல்ல இடம் செழித்து ஓங்கி போன போன வாழையடி வாழையடி வளர வேணும், வளர வேணும். அதோடு இந்த தென்காசி மாவட்டம் கடப்போகத்தி கடப்போகத்தி, அதை இப்ப என்ன சொல்றாங்க? கடப்போகத்திங்க. அந்த கடப்போகத்தி நகரத்திலே வாசகம் செய்யும் பாசத்திற்குரிய திருமலை முருகன் பேர் பெற்ற ஐயா திருமலை சாமி, திருமலை சாமி பாசத்தோடு நாமளுக்கு அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே 101 லட்சம் ஒரு கோடியாக எனக்கு வாரி வழங்கியுள்ளார்கள்.
இந்த உயிராடி சொல்ல வாசல்ல
ஐயா திருமலை சாமி அண்ணார்கள் குடும்பம் குலகோத்திரங்கள் எல்லாம் உற்றார் உறவினர் மனைவி மக்களோடு கொடுத்த இடம் எடுத்த இடங்கள் எல்லாம் கல்வி தலை தோங்கி என்பானே வாழையடி வாழையாக வாழ வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன் ஐயா. அப்படி ஆதிபராசக்தி சிவபெருமானை அழைத்து, ஆண்டவா பிள்ளை வரம் கேட்டேன், எனக்கு பேமுண்டத்தை கொடுத்துட்டீங்களே, மதலை வரம் கேட்டேன், மாங்குண்டத்தை கொடுத்தீர்கள். ஒரு குழந்தைனா மூக்கு மூலியமா பார்த்து அழகா இருந்தா தான் படக்குன்னு தூக்கி கொஞ்சம் முடியும். அம்மி குழவிக்காவது பிடிக்க பிடி இருக்கும், குழந்தைக்கு அது கூட இல்லை. ஆகையினால் இறைவா உயிர் கொடுக்க வேணும் ஐயா. குழந்தைக்கு உயிரை கொடுத்தா நான் ஏத்துக்கிடுவேன், இல்லைன்னா நீங்களே குழந்தைக்கு உயிர் கொடுக்கணுமானா ஒரு சிறப்பான வேளையிலே பாலநாமனுக்கு அன்பளிப்பு செய்து ஆதரித்த இந்த இளஞ்சிக்கு பேரு திருவிளஞ்சின்னு தான் பேர். திருக்குமாரசாமி அமர்ந்திருக்கக்கூடிய திருவிளஞ்சி.
திருவழஞ்சி திருவழஞ்சி
இப்ப அதுக்கு பேரு இளஞ்சி, இளஞ்சின்னு வந்துருச்சு.
நான் இளஞ்சிக்கு போறேன். இளஞ்சி
ஷார்ட்டா சொல்லி முடிச்சிருவோம்ல. அந்த இளஞ்சி மாநகரத்திலே வாசகம் செய்து வரக்கூடிய பாசத்திற்குரிய திருவண்ணாமலையில் புகழ்பெற்ற அருணாச்சல ஈஸ்வரர் நாமத்தை பெற்ற அருணாச்சலம் அண்ணார்கள் அன்பு பெருங்கரங்களினாலே நாமளுக்கு 50 லட்சத்தை அள்ளி தந்துள்ளார். குழந்தைக்கு உரு பிடிக்கணும். உருப்பனை தெரியப்படுத்த மக்களுக்குன்னு ஐயன் சொன்னார் இல்லையா?
சொல்ல சொன்னாங்களா?
சொல்ல சொன்னார் இல்லையா? ஊர்காட்டு சுடலை திறக்க போறார். அப்படி ஆண்டவனாகிய சிவபெருமான்
சாஞ்சாதி சங்கரன் பகவானோ
ஐயா ஒரு டூ வீலர் சாவி ஒன்று தவற விட்டீர்கள்.
அந்த ரெண்டு சாமி தொங்குது.
ரெண்டு ஒரே பைக்கு சாவி தான்.
பைசா.
சாவி ஒன்று தவற விட்டீர்கள்.
ஆமா,
இதனை தொலைத்தவர்கள் வில்லு மேடையில வந்து உடனடியாக வாங்கி செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றார்கள்.
வில்லுமணி வந்து இறங்கிடும். கமிட்டியார்கள் தெரியப்படுத்தாரு உங்களை.
ஆமா, டூ வீலர் சாவியை தவற விட்டவர்கள் உங்கள் சாவியை நிர்வாகத்தின் மூலமாக வில்லு மேடையில எடுத்து கொடுத்துள்ளார்கள்.
வில்லுமணி வந்து இறங்குங்க. ஆமா ஆமா
தாங்கள் வந்து வில்லு மேடை அருகிலே வந்து தங்கள் சாவியை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றார்கள். நீங்க சீக்கிரம் வந்தீங்கன்னா வில்லு மேடையில வாங்கிடலாம், இல்லைன்னா கோவில் நிர்வாகிட்ட கொடுத்துருவோம், வாங்கிக்கோங்க. அப்படி ஆண்டவனாகிய சிவபெருமான் உரு பிடித்தால்தான் உயிர் கொடுக்க முடியும் என்று
ஆமையா ஆமோ
அவர் யாரை அழைத்தாரே தெரியுமா?
யார் அழைக்கா?
பிரம்ம உருப்பிடித்தார்.
உயிர் கொடுத்த
உயிர் அது கையெல்லாம் வாரி அவள் கோடி லட்சம் அவ அள்ளி அரவணைத்த வேளையில பச்சை நல்ல நரம்போடி காலமர்தம் சுரந்திடுமா வலது கொங்கை பால் கொடுத்தா அலற மாட்டான் இடது கொங்கை ஈரற காராம்பசே அந்த குழந்தைக்கு தான் அவர் சேனையாக அவருக்கு பெயர் கொடுக்க வேணும் என்று ஆண்டவன் பிள்ளையாக பிறந்தா பார்வதி பேசியாக பிறப்போம்னு சொன்னாலே அவரால் பிறந்த குழந்தையிலே முதல் பிறந்த குழந்தை இவர் பெண்ணாக பிறவி செய்தார்கள்.
சரி.
அந்த குழந்தைக்கு பேர் நாமத்தை கொடுத்தார்.
ஐயோ.
நெட்ட பேச்சு காட்டு வன பேச்சு மணிவிளக்கிலே பிறந்த மாயாண்டி
ஆமோ.
சுடர் ஒளிவிலே பிறந்த என் ஊய்க்காட்டு சுடலை என்றும்
பொய்காட்டு சுடலை
முண்டம் போல் உருண்டதினால் முண்டன் என்றும் பேர்நாமத்தை கொடுத்தார்கள்.
ஆமையா.
இந்த சிறப்பு இருக்கக்கூடிய ஸ்ரீ ஊய்க்காட்டு சுடலை மாடசாமி துணையாக வாழ்ந்து வரக்கூடிய தென்காசி பாரத் மெடிக்கல் சார்பாக
ஆமா ஆமா. எனக்கு ஒரு 5-6 மாத்திரை கொண்டாந்து கொடுங்க.
நமது அன்பு சகோதரர் அண்ணா எஸ் மாரியப்பன் அவர்கள் அன்பு திருக்கரத்தினாலே இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே நாமளுக்கு 101 லட்சத்தை வாரி வழங்கியுள்ளார்கள்.
ஆமா, ஒரு நேரம் மாத்திரை போட காது கேட்கும். சரிங்களா? ஆமா.
அன்னார்களுடைய வழி வழி வம்சங்களும் அதோடு நெட்டூருமா நகரத்திலே வாசகம் செய்து வரக்கூடிய
யார் யாரு?
சிலிண்டர் வண்டி டிரைவர்
வாங்க வாங்க, வந்துகிட்டே இருக்க அப்படி.
திருமலம் முருகன் பேரு கந்த கார்த்திகேயன் அழகு கடவுள், அழகுக்கு முருகு என்று பொருள்.
ஆமா ஆமா. ஆமா
ஆமா, சிலிண்டர் வண்டி டிரைவர் நெட்டூரை சேர்ந்த அண்ணா முருகன் அவர்கள்.
பெரிய டிரைவர்
அந்த நெட்டூர்ல நிறைய ஆளுக்கு முருகானந்தம் முருகானந்தம் அண்ணார்கள் வழிவழி வம்சங்கள் உற்றார் உறவினர்களோடு இதுவரைக்கும் எங்கள் வில்லிசையை பாராட்டி பணம் கொடுத்து பரிசீலித்த சீமான்கள் எல்லாம் உங்கள் அனைவர்கள் குடும்ப குல கோத்திரம் வழி வழி வேண்டும் என்று என் ஊய்க்காட்டு மாயாண்டி சுடலையை பிரார்த்திக்கிறேன் ஐயா. அப்படி ஆதிகையிலே ஆண்டவனாகிய சிவபெருமான் பேர்நாமத்தை கொடுக்க என் தாயாகிய பார்வதியை ஊய்க்காட்டு சுடலை மாயாண்டிய தொட்டிலை கட்டி மரகத பொன்னுவள்ளி ஆசனத்திலே என் மாண்டா மாயாண்டியை உறங்க வைக்க செய்து என் மாயாண்டி சுடலையை பார்வதிதேவி சீரும் சிறப்பு.
ம், சாமி கும்பிட்டாச்சா மதானா? ம், சரி. ஆ, சாப்பிட்டாச்சு.
அதாவது
நாங்கள் டீமாக வந்திருக்கோம். ம்.
அருகேசவநல்லூர்ல அவ அம்மா அப்பா பிறந்த ஊர் இந்த ஊர்.
ஆமா ஆமா ஆமா
அப்ப அவ பிறந்த ஊரு இந்த ஊர் தான்.
இந்த ஊர் தானே அதான்
ஆமா, அவ இப்ப இருக்கிறது அரிகேசவநல்லூர்.
அரிகேசவநல்லூர்.
அரிகேசவநல்லூர்ல வாழ்ந்து வரக்கூடிய அம்மா வேலம்மாள் அவர்கள் அன்பு கருத்தாலே இந்த மதிய கொடையை முன்னிட்டு வில்லிசை கலைஞர்களை பாராட்டி 101 லட்சம் ஒரு கோடியாக அள்ளி தந்துள்ளார்கள்.
ஆமா சரி.
அண்ணார்களுக்கு அப்புறமாக Tenkasi Sai TV YouTube channel உரிமையாளர்
யாரு? ஆமா, யூடியூப் சேனல் ஐயா
AK ராஜா,
AK ராஜா
பாவூர்சத்திரத்தை சேர்ந்த Tenkasi Sai TV YouTube channel உரிமையாளர் அண்ணா AK ராஜா அவர்களுடைய அன்பு கரத்தினாலே நாமளுக்கு 101 லட்சங்களை வாரி வழங்கி உள்ளார்கள்.
உரிமையாளர். சரி.
அண்ணார்கள் யூடியூப் அவர்களும் மதியழகன் அவர்களும் நாமளுக்கு 101 லட்சம் ஒரு கோடியாக பரிசினை வாரி வழங்கியுள்ளார்கள்.
ஆமா, அவர்களும் சரி.
அவர்களுடைய குடும்பம் குல கோத்திரங்கள் வழி வழி வம்சங்கள் எல்லாம் அன்னார்களோடு இடைகாலை சேர்ந்த கலா அவர்களும் மகேந்திரன் அவர்களும் ஜானகி அவர்களும்
ஆமா சரி. யாரையா? அவர்களும் அவர்களும் அவர்களும்
சுந்தர் அவர்களும் பார்கவி அவர்களும் சந்தனா அவர்களும் இனியா அவர்கள் அன்பு கருத்தாலும் 101 லட்சத்தை வாரி வழங்கியுள்ளார்கள்.
சரி. அவர்களும் அவர்களும் கரத்தினால ஆமாண்ண
இதுவரைக்கும் எங்களுக்கு பாராட்டி பணம் கொடுத்த சீமான்கள் எல்லாம் 2 கோடியாக அள்ளி தந்து ஆதரித்துள்ளார்கள்.
சீமான்கள் ஆமா சரி.
அப்படி ஆதரித்த சீமாதி சீமான்கள் எல்லாம் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடு வாழ வேண்டும் என்று, எந்த முகம் போனாலும் தங்க முகமாக வாழ வேண்டும் என்று என் அப்பன் ஊய்க்காட்டு மாயாண்டு சுடலைய பிரார்த்தனை செய்கிறேன் ஐயா.
எல்லாம் ஆமோ
சரி, அருள் வந்துடும், வந்துடும், அருள் வந்துடும். ஐயா கொடுத்தாரு. ஐயா போட்டு அங்கோடி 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 போட்டு வெளியே போட்டோம். இப்படி கிடையாது, போட்டு போட்டு வெளியே போட்டு போட்டோம்.
உங்களை விட்டு உங்க வாட்டில் போட்டு போயிருங்க. யார் கேட்டாலும் கொடுக்காதீங்க, எங்கேயும் வைக்காதாங்க. சரியா? வாங்க, வந்துக்கிட்டே இருங்க. இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வெளியே வாங்க. மாலை அங்கிட்டு தான் தருவாங்க, இங்கே கொடுக்க மாட்டாங்க. போய்கிட்டே இருங்க. வாங்க.
வந்ததுதான்.
எப்படி சாமி ஒரு 10 நிமிஷம் இப்படி கூடி வந்து நிதானமா சாமி விடலாம், உள்ள போனான்னு இருக்கீங்க. வாங்க, இங்கிட்டு வாங்க, அப்படி போயிட்டே இருங்க.
தேவை வச்சு விடுவாங்க. அது எல்லாமே வச்சிருவாங்க, திரும்ப எல்லாம் வச்சிருவாங்க.
வாங்க வாங்க, வந்துட்டே இருங்க.
காரில் போட போகிறாங்க.
வாங்க, அப்படி வாங்க.
எக்ஸ்ட்ரா கொடுக்க மாட்டாங்க, அங்கிட்டு தான் கொடுப்பாங்க. உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அது ரெண்டு மாடு யாருக்கும் இருக்குது. அது ரெண்டு மாடு எக்ஸ்ட்ரா கொடுக்க கேட்டால் ரெண்டு மாடு இங்கே கொடுத்தாங்கன்னா எல்லாரும் கேட்பாங்க, அங்கிட்டு வாங்க மாலை கொடுக்காங்க. அந்த சைடு, அந்த சைடு மாலை கொடுக்காங்க.
போங்க, போயிட்டு போயிட்டே இருங்க.
மாலை அங்கிட்டு கொடுக்காங்கம்மா. அந்த சைடு மாலை கொடுக்க இடம் இல்லை. என்னது பன்னீரா? என்னம்மா? நான் கொடுத்ததா தீர்த்தம் குடிப்பேன் ஐயா. இங்கிட்டு இங்கிட்டு வாங்கம்மா. இல்லை இங்கே இங்கிட்டு இங்கிட்டு ஒன்று ஐயா என்ன அர்ச்சனை? அதெல்லாம் அதெல்லாம் அது ஐயாவுக்கு தெரியும் எல்லாமே. இங்கே வா, நீ வந்து சொல்லு போ அர்ச்சனைக்கு.
அது என்ன செய்யணும் தெரியுமா?
ஏ சூடம்
உன் பேரை சொல்லுங்க, ராசியை சொல்லுங்கன்னு சொல்லணும்.
ஏ அது நல்லா கொஞ்சம் வேலைக்கு கேட்டால் மொத்தம் போதுமா? அது அவங்களே மனசு நினச்சிக்கிறாங்க. அது அவங்களே நினச்சிக்கிறாங்க. இந்தாங்க ஐயா.
அச்சனை கொடுத்துடலாம்.
என்ன அவ்வளோதான்.
கொடுத்தீங்களா? இந்த கவர்ல தேங்காய் பழம் வச்சாமல அந்த வா வா வந்துட்டே இரு.
சாப்பிடாது.
சாப்பாடு
சாப்பிட்டு வந்த பிறகு நம்ம போவோம்.
கொண்டாப்பா.
பூசாரி சரியான ஆளு என்ன?
பிறகு ஆமாம்,
ஏப்பா
ம்,
அதோட அண்ணா அன்னைக்கு முடியல, இங்கே விடலாம்.
ஆமா, எல்லாம் டெம்போட்டு.
வாசம் இருக்கு இந்த சைடுக்கும்
வா மிஷா.
பூரா
திருநாள் அங்கிட்டு
ஆ
யாரு இவர் தான் வரணும்.
ஆ
கொடி அங்கதான் போடணும்.
எது வயது அந்த யாரா உங்க நீங்க தானே?
மாலை வாங்க. ஏன்னா மாலை வாங்குவோம்.
நாங்கள் சின்ன பையன், நாங்கள் சும்மா ஏதோ குத்தனாரு. மாலை அங்கிட்டு கொடுக்காங்க. நாங்கள் சரி என்ன செக்ஷன், மாலை செக்ஷன் போங்க. உங்களுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆள் இங்கே நிக்கி.
ஆ
ஆளே கிடையாது. பின்ன என்ன மாலை கொடுங்க.
ஏன் சொல்லாதங்க ஐயா. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
வாங்க, கொஞ்சம் தள்ளி வாங்க.
பூசாரியுமாகிய ஐயா லிங்கம் அவர்களுடைய அன்பு கரத்தாலே எனக்கு 101 ரூபாய 101 லட்சம் ஒரு கோடியாக எனக்கு ஆதரித்து வாரி வழங்கியுள்ளார்கள்.
ஆமா
அன்னார்களுக்கு அப்புறமாக முத்துமாலைபுரத்திலே வாசகம் செய்யும்
ஆமா ஆமா
வில்லிசை கலைஞர் குடத்து அண்ணாவி அண்ணாச்சி கணேசன் அவர்கள் கலைஞர்களுக்கு கலைஞர்கள் ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடியவர்.
ஆமா
நாமளுக்கு 101 லட்சம் ஒரு கோடியாக வாரி வழங்கியுள்ளார்கள்.
அமையா
அன்னார்களுக்கு அப்புறமாக வேலம்பாவூர்மா நகரத்திலே வாசகம் செய்து வரக்கூடிய அடுத்த வெள்ளி கோயில் கூட, ஆமா, பாசத்திற்குரிய சுடலை மாடசாமி கோமரத்தார்கள் சுடலை முருகன் அவர்கள் அன்பு கரத்தினாலே நாமளுக்கு 101 லட்சம் வாரி வழங்கியுள்ளார்கள்.
கணேஷ் வெள்ளி. ஆமா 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 சிறப்போடு ஆதரித்துள்ளார்கள்.
அதோடு 22 ஆண்டுகளாக சிறந்த முறையில் வைத்தியம் செய்து தரக்கூடிய எலும்பு முறிவு,
ஆமா ஆமா சரி. ஆமா ஆமா
அதாவது சித்த வைத்தியர் பாசத்திற்குரிய அண்ணாச்சி வீடுக்கு நாங்க ஒரு நாள் போனோம்.
ஆமா.
காலில் எனக்கு ஒரு விஷக்கடி மாதிரி இருந்துச்சு. ஆனா ஒரே நாள் கொலை வீசி வைத்தியம் பார்த்தாங்க, இன்னையர் வரைக்கும் அது காணாம போச்சு.
அது சிட்டா பரவாயில்ல, நாட்டு வைத்தியம்.
கை ராசின்னு ஒண்ணு வேணும் இல்லையா?
ஒடிஞ்ச எலும்பெல்லாம் ஒட்ட வச்சிருவாரு.
அப்படி பாசத்திற்குரிய செல்ல சீமான்கள் எலும்பு முறிவு, மாவு கட்டு, விசக்கடி, பச்சளை மருத்துவம் தரக்கூடிய 22 ஆண்டுகளாக சிறந்த முறையில் வைத்தியம் செய்து வரக்கூடிய ஐயா செல்ல சீமான்கள் மற்றும் அன்னார்களுடைய குருநாதர் காளி அவர்கள், அன்னார்கள் நல்லாசியுடன் முத்து அவர்கள் வர்மக்கலை நிபுணர்.
ஆமா சரி. கேட்டு. ஆமா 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 ஆமா. யாரு? ஆமா சரி. ஆமா
ஆமா, உங்கள் வீட்டிற்கு வந்து ஆயில் மசாஜும் செய்து தரப்படும்.
ஆமா சரி.
நீ குறுக்கு வலிக்கு குறுக்கு வலிக்குன்னு சொல்லல, அட்ரஸ் வாங்கி வச்சுக்கோ.
குறுக்கு வலிக்கு உலக வச்சு உருட்டணும்.
அப்படி பாசத்தோடு நாமளை ஆதரிக்க வேண்டும் என்று 101 லட்சம் ஒரு கோடியாக எனக்கு வாரி வழங்கியுள்ளார்கள்.
ஆமா என்று. ஆமா
அன்னார்களுடைய குடும்பம் குரு கோத்திரங்கள் எல்லாம் எனக்கு அன்பளிப்பு செய்து ஆதரித்த சீமாதை சீமான்கள் எல்லாம் வாழ வேணும் சாமி, வளர வளர வேணும் வம்சம் என்றென்றைக்கும் வளர வேணும் சாமி. அவர்கள் எந்த முகம் போனாலும் அந்த முகம் ஆக வேணும். ஆள் போல் இலை தளர்த்து அருகத போல் வேர்கள் போல் அப்படி மாயாண்டி சுடலை அழைத்த பகவான், எப்பா ஏ சுடலை, மாயாணம் சென்று மாண்டவனம் தின்று வந்ததுனால மாணிக்க கையில பார்த்தாரின் ஊர்காட்டு சுடலாகியா மதலை ஒன்று நமக்கு உண்டு. அந்த முலக்கொடியில் சொன்னபோ ஏ முலக்கொடி,
நீ மாந்திரத்தை மடக்கணும்.
ஆமா ஆமா,
ஏ மல்லவா,
வரிசையில் அவ்வளவு பேர் அங்க இருக்கு. அங்க பாருங்க,
கலைத்தொழில் நீங்க மறந்தாதான் குழந்தை நமக்கு கிடைக்கும்.
பிள்ளை இல்லாம எப்படி இருந்தாலும் சரி போனாலும் சரி,
ஆமோ.
என் கணவா ராஜமன் ராஜமன் எஜமானே.